நம்ம எல்லாருக்குமே தினமும் லட்சக்கணக்கான எண்ணங்கள் வருது. சின்ன விஷயத்துக்கா இருந்தாலும், பெரிய விஷயத்துக்கா இருந்தாலும், இத பண்ணலாமா? வேண்டாமா? இது சரியா? தப்பா? இவன் நல்லவனா? இல்ல கெட்டவனா? அப்படின்னு. அதெல்லாம் யார் முடிவெடுக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? நீங்களா? இல்ல. இன்னைக்கு நான் சொல்லப் போற உண்மைய கேட்டு நீங்க நிச்சயமா ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா, நம்ம மூளை நம்ம கிட்ட சொல்லாமலே ரொம்ப சீக்ரெட்டா ஒரு பெரிய வேலைய செஞ்சிட்டு இருக்கு. மனசுக்குள்ள ஒரு அரசாங்கத்த நடத்துற மாதிரி நமக்கு தெரியாமலேயே. ஃபர்ஸ்ட்டு முடிவெடுக்கிறத முதல்ல யார் ஸ்டார்ட் பண்றது? உங்க மூளை. நமக்கு தோன்றது என்னன்னா, நான் நெனச்சேன், நான் முடிவு எடுத்தேன், நான் செஞ்சேன்னு. ஆனா பிரெயின் ரிசர்ச்ல சொல்றதே வேற. ஒரு ஃபேமஸ் எக்ஸ்பெரிமெண்ட்ல பேச்சு சொல்லாம மனிதன் முடிவெடுக்கிற நேரத்த பிரெயின் ஸ்கேன்ல மெஷர் பண்ணாங்க. ஷாக் என்னன்னா, நீங்க ஒரு முடிவு எடுப்பேன்னு நினைக்கிறதுக்கு 7 செகண்ட்ஸ் முன்னாடியே உங்க மூளையில முடிவெடுக்கும் சிக்னல் ஆரம்பமாயிருது. அதாவது நீங்க இத பண்ணலாமான்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே உங்க பிரெயின் ஆல்ரெடி முடிவெடுத்து வச்சிருக்கும். நாம லேட் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கிற யூசர்ஸ் மாதிரி தான். ஆனா அந்த மாதிரி பவர்ஃபுல்லா பிரெயின் நம்ம முன்னாடியே டிரைவ் பண்ணிட்டு இருக்கு. அதனால சில நேரம் நமக்கு நாமே பேசிக்கிற மாதிரி ஃபீல் வரும். என்னடா நான் இத செஞ்சேனா? இத நினைச்சு பண்ணலையே அப்படின்னு. ஆனா பிரெயினுக்கு பிளான் இருந்திருக்கும். 2 மூளையுமே ஒரு தலைக்குள்ள 2 சத்தங்கள் மாதிரி. நம்ம தலையில 2 பேரும் பெர்மனன்ட் செட்டிலர்ஸ். லாஜிக் பிரெயின் அது அமைதியா இருக்கும், ரீசனிங்கா இருக்கும். எப்படின்னா ஒரு நூலகத்துல நிதானமா புக்ஸ் எல்லாம் அடுக்கி வைக்கக்கூடிய லைப்ரேரியன் மாதிரி. எமோஷனல் பிரெயின் அது ஒரு ஸ்டோம் மாதிரி வரும். அது முடிவெடுக்கக்கூடிய ஸ்பீடு லைட்னிங் மாதிரி இருக்கும். அது ரியாக்ட் பண்ற ஸ்பீடு எக்ஸ்ப்ளோஷன். 2 பேருக்கும் தினமும் போட்டி தான். ஓவர் திங்கிங் வரதெல்லாம் இந்த 2 பேரும் ஒரே மேடையில நின்னு மைக் பிடிக்கிறதால தான். ஒருத்தன் சொல்றான் இது ரிஸ்க்கு, நாளைக்கு இது பாதிக்கும் அப்படின்னு. இன்னொருத்தன் சொல்றான் இப்ப நான் என்ன ஃபீல் பண்றேனோ அதுதான், இத பண்ணிடணும் அப்படின்னு. நீங்க மிடில்ல நின்னு ரெஃப்ரி மாதிரி ஆயிடுறீங்க. உண்மையான சீக்ரெட் என்ன தெரியுமா? அவங்க ஃபைட்ல எப்பவுமே எமோஷனல் பிரெயின் தான் ஃபர்ஸ்ட் பஞ்ச் கொடுக்கும். அது ஆபத்தா அப்படின்னு கேட்டா அவ்வளவா இல்ல. ஆனா சுச்சுவேஷன் படி அது லைஃப மாத்திடும். எப்படின்னா, நைட் நேரம் நாம ரோட்ல நடந்து போகும்போது யாரோ கூடவே வர மாதிரி தோணும். அடுத்த செகண்டே நமக்கு ரியலைஸ் ஆகும் அது நம்மளோட நிழல்னு. இந்த split second reaction emotional brain work. அது முதல்ல ஓடி வந்து ஆக்ஷனை எடுத்துரும். அடுத்தது காதல் பேர்வழி 4 வார்த்தை நல்லா பேசுறவங்க மேல எந்த டேட்டாவும் எந்த பேக்ரவுண்ட் செக்கும் இல்லாம எமோஷனல் பிரெயின் இதுதான் உன்னோட ஃபியூச்சர் பார்ட்னர்னு சொல்லிடும். ஆனா லாஜிக் பிரெயின் கொஞ்சம் தள்ளி இரு, ஃபர்ஸ்ட் ஐடென்டிஃபை பண்ணு அப்படின்னு சொல்லும். நாம கோபத்துல ஒரு விஷயத்த சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் பின்னால நான் இதை சொன்னனா அப்படின்னு கேட்போம். அது எமோஷனல் பிரெயின் டேக் ஓவர் பண்ணும். அதனால தான் நம்ம பிரெயின் உலகத்திலேயே பவர்ஃபுல்லான அதே நேரம் டேஞ்சரஸான இன்ஜின். மூளை ஒரு ஸ்டோரி டெல்லர். முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் காரணத்தை கண்டுபிடிக்கும். இதுதான் நியூரோ சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்ச பெரிய ட்விஸ்ட். நாம ஒரு செயலை செஞ்சுட்டு அதுக்கான ரீசனை நாம பின்னாடி தான் உருவாக்குறோம். எப்படின்னா, ஒரு கடைக்கு போய் ஒரு ட்ரெஸ் வாங்குறீங்கன்னு வச்சுக்குவோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் I like the colour, the pattern, குவாலிட்டின்னு reason சொல்றீங்க. ஆனா ஒரிஜினல் ரீசன் என்ன தெரியுமா?
என்ட்ரன்ஸ்ல அந்த Dress மூளைக்கு ஒரு ஃபெமிலியர் பாசிட்டிவ் ஃபீலிங்கை கொடுத்துருக்கும். எமோஷனல் பிரெயின் 2 செகண்ட்ல முடிவு எடுத்துரும். அதுக்கப்புறம் Logic Brain explanation எழுதும். அதனால தான் நம்ம மூளை ஒரு எழுத்தாளர் மாதிரி, நம்ம அந்த கதையோட ரீடர்ஸ். பிரெயின் ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் ஃபேக்டரி. இந்த உண்மை தெரியாம நம்மளால லைஃப்பை மாற்றவே முடியாது. உங்க மூளை ஒரு நாளைக்கு 60,000 எண்ணத்தை ஜென்ரேட் பண்ணும். அதுல 80% ரிப்பீட்டட் தான். அதே தாட்டு, சேம் வொரி, அதே பயம், அதே இமேஜினேஷன். அதனால same thought, same action, same result, same life தான். நம்ம எண்ணத்தோட பிளேலிஸ்ட்டை மேம்படுத்தாமல் இருந்தால் லைஃப் எப்பவுமே ரீமிக்ஸ் ஆகாது. வாழ்க்கை பழைய ட்ராக்ல ரிப்பீட் ஆகிட்டே தான் இருக்கும். பிரெயின் நிறைய டைம் சூப்பராக ஒர்க் பண்ணும். ஆனால் சில டைம் கெட்ட பிராங்க் ஆர்டிஸ்ட் மாதிரி ஒர்க் பண்ணும். ஒரு குழந்தை சமையல் அறையில் கிளாஸை உடைச்சிருச்சுன்னு வைங்க. அப்புறம் அதே ஃபேமிலியில் இருக்கிற 3 பேர் 3 விதமாக அந்த இன்சிடெண்ட்டை ஞாபகத்தில் வச்சுருப்பாங்க. ஏன்னா நினைவுகள் பிரெயினில் ஸ்டோர்டு ஃபைல் மாதிரி இல்லை, அது ரீக்ரியேஷன். எப்போவுமே ஞாபகம் வச்சிங்க, பிரெயின் எடிட் பண்ணும். ஒரு படத்தோட டைரக்டர் மாதிரி சீனை திரும்ப திரும்ப எழுதும். அதனால தான் சில நேரம் நாம் நினைக்கிற உண்மை ஆக்சுவலி ரியாலிட்டியோட கனெக்ஷன் இல்லாமல் போயிருக்கும். பயம்ன்றது பிரெயினில் ரொம்ப பவர்ஃபுல் எமோஷன். நம்ம பயப்படுறது ஒரு கெமிக்கல் அலாம். பிரெயினில் அமிக்டாலான்னு ஒரு அலாம் பெல் இருக்குது. அது டேஞ்சர்னு ஃபீல் ஆனால் உடனே ஹார்ட் பீட் ஸ்பீட் ஆகிடும், ஸ்வெட் ஆகும், டென்ஷன் எல்லாம் ஆன் ஆகிடும். ஆனால் ட்ரிக்கி பார்ட் என்னன்னா, அமிக்டாலா ஒரிஜினல் டேஞ்சருக்கும் இமேஜினரி டேஞ்சருக்கும் சேம் அலாரத்தை தான் கொடுக்கும். அதனால தான் கூடவே எண்ணங்கள் வந்தாலே நம்ம ஃப்யூச்சரை உடனே நெகட்டிவாக இமேஜின் பண்ணிடுவோம். அதை பயம்னு சொல்ல மாட்டோம், யோசனைன்னு தான் சொல்லுவோம். மூளை மற்றவரோட வார்த்தையை காட்டிலும் அவங்க பாடி லாங்குவேஜை தான் ஃபஸ்ட்டு டிடெக்ட் பண்ணும். எப்படின்னா, ஒரு ரூமுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நம்ம சில பேரை அவாய்ட் பண்ணுறோம். எதுவும் பேசாமல் அவரோட மூடு, வைபு, எனர்ஜி, அவரோட போஸ்டர் அதே செகண்டில் பிரெயின் ஸ்கேன் பண்ணிடும். இந்த ஸ்கில்லு நமக்கு தெரியாமலே இருந்து கொஞ்ச நேரத்துக்கு நம்மளை சேவ் பண்ணிடும். மூளை பாசிட்டிவ் சேஞ்சஸ்க்கு ஃபஸ்ட்டு 10 நாளில் ரீசனை தேடும். அடுத்து 20 நாளைக்கு அடாப்ட் ஆகும். 30 நாளைக்கு அப்புறம் அது பழக்கமாக மாறிடும். இந்த சயின்ஸை தான் 21 days challenge, 30 days habit reset எல்லாத்துக்குமே பேஸ். நீங்கள் 30 நாளைக்கு ஒரு ஸ்கில்லை ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா பிரெயின் அது நம்ம கேரக்டர்னு ஐடென்டிஃபை பண்ணிடும். மூளை உங்களை டிரைவ் பண்ணுதா இல்லை நீங்கள் மூளையை டிரைவ் பண்ணுறீங்களா? உங்கள் மூளை ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் என்ஜின் மாதிரி. ஆனால் ஸ்டீரிங் எப்போவுமே உங்கள் கையில் தான் இருக்கணும். நம்ம லைஃப் அச்சீவ் பண்ணுறதெல்லாம் லக் இல்லை, டேலண்ட் இல்லை, பிரெயினோட செட்டிங்ஸ். இந்த செட்டிங்ஸில் எண்ணங்களை இம்ப்ரூவ் பண்ணி எமோஷ்னலை கண்ட்ரோல் பண்ணி லாஜிக்கை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அன்ஸ்டாப்பபிள் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் மாதிரி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.